கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இன்று காலையில் பிரயாணம் என்ற செய்தியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த நாளில் தேவனுடைய ரகசியம் யாரிடத்தில் இருக்கிறது என்றால் கர்த்தருக்கு பயப்படுகிற இருக்கிறது என்று யோபு சொன்னான். தேவனுடைய ரகசியம் என் இரகசிய செயல் என் கூடாரத்தின் மேல் இருந்தது என்றும் அவருடைய தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது என்றும் சொன்னான். கடந்த நான்கு விதமான இரகசியங்களை பற்றி பார்க்கலாம். கடந்த தொடரில் தேவன் மனிதனிடத்தில் பேசுதலை பற்றி பார்த்தோம். இன்று மனிதன் தேவனிடத்தில் இரகசியம் பேசுதலை பற்றி பார்க்கலாம். அப்பொழுது மனோவா கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, ஆ என் ஆண்டவனே, நீர் அனுப்பின தேவனுடைய மனுஷன் மறுபடியும் ஒரு விசை எங்களிடத்தில் வந்து பிறக்கப் போகிற பிள்ளைக்காக நாங்கள் செய்ய வேண்டியதை எங்களுக்கு கற்பிக்க வேண்டி கொண்டான் என்று நியாயாதிபதிகள் 13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் மனோவா கர்த்தரிடத்தில் ஒரு விண்ணப்ப ஜெபம் செய்கிறான். வேதத்தில் மறுபடியும் மறுபடியும் என்ற வார்த்தை அநேக இடங்களில் பார்க்க முடியும். இந்த வார்த்தையானது இஸ்ரவேல் ஜனம் தேவனை விட்டு அந்நிய தேவர்களை வழிபடும் போது கர்த்தருடைய கோபம் இஸ்ரவேல் ஜனத்தின் மேல் வருகிறது. தேவன் அவர்களை எதிரிகளின் கையில் ஒப்பு கொடுப்பார். 18 வருடங்கள் 7 வருடங்கள் என்று அடிமைகளாய் இருப்பார்கள். இந்த வேளையில் அவர்களை எதிரிகள் உபத்திரப்படுத்துவார்கள். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் முதல் வசனத்தில் பார்க்கும்போது இஸ்ரவேல் புத்திரர் மறுபடியும் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாத பானதை செய்தபடியால் கர்த்தர் அவர்களை 40 வருடமளவும் பெலிஸ்தியரின் கையில் ஒப்பு கொடுத்தார் என்று பார்க்கலாம். ஒரு தேசம் கர்த்தரின் பார்வைக்கு விரோதமாக செல்லும் போது ஒரு ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்று திரும்பவும் தேவனை விட்டு பழைய வாழ்க்கைக்கு செல்லும் போது கர்த்தருடைய கோபம் அந்த தேசத்தின் மேல் அல்லது அந்த பின்வாங்கி போனவர்கள் மேல் வருகிறது. கர்த்தர் சத்துருக்களின் கையில் ஒப்பு கொடுப்பார் அல்லது பிசாசின் கையில் ஒப்பு கொடுப்பார் என்பதை மறக்க வேண்டாம். தேவ பிள்ளையே, ரொம்ப ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். இந்த பெலிஸ்தியர் இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைகளாக ஒடுக்கினார்கள், அடிமைகளாக நடத்தினார்கள். தாங்க முடியாத வேதனை, துக்கம், தரித்திரம், பட்டினி, இப்படி தாங்க முடியாத வேதனை. அப்பொழுதுதான் திரும்பவும் தேவனை நோக்கி கண்ணீர் விட்டு கதறி அழ ஆரம்பித்தார்கள். அவர்கள் அழுகையின் சத்தத்தை கேட்டு தேவன் மனஸ்தாபப்பட்டார். தேவ பிள்ளையே, நீர் கண்ணீர் விட்டு கதறும் போது அவர் பார்த்து கொண்டு போக மாட்டார், உன் கண்ணீருக்கு பதில் கொடுப்பார். இப்படி இஸ்ரவேல் ஜனன் கண்ணீர் விட்டு கதறி அழும்போது தேவன் ஒரு தூதனை தேவதூதனை பிள்ளை பெறாத மலடியாகிய மனோவாவின் மனைவியை தேடி வந்தார். கர்த்தருடைய தூதனானவர் அந்த ஸ்திரீக்கு தரிசனமாகி அவளை நோக்கி, இதோ பிள்ளை பெறாத மலடியான நீ கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவாய். நீ திராட்சரசமும் மதுபானமும் குடியாதபடிக்கும் தீட்டானது ஒன்றும் புசியாதபடிக்கும் எச்சரிக்கையாயிரு. நீ கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவாய். அவன் தலையின் மேல் சவரன் கத்தி படலாகாது. அந்த பிள்ளை பிறந்தது முதல் தேவனுக்கென்று நசரேயனாய் இருப்பான். அவன் இஸ்ரவேலை பெலிஸ்தியரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிக்க தொடங்குவான் என்று நியாயாதிபதிகள் 13ஆம் அதிகாரம் 3, 4, 5 வசனத்தில் பார்க்கலாம். தேவன் மனோவாவோடும் அவன் மனைவியோடும் பேசுகிறார். பேசினது மட்டுமல்ல, என்னுடைய நாமம் அதிசயம் அதிசயம் என்று நாமத்தை கொடுத்து அவர்கள் விசுவாசத்தை உறுதிப்படுத்திவிட்டு தூதன் கடந்து போனான். அடுத்ததாக இஸ்ரவேலின் யூத ராஜாவாகிய யோசபாத் தேவனிடத்தில் ஒரு விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறான். எதிரிகள் சுற்றி நிற்கிறார்கள். 3 தேசத்து ராஜாக்கள் யுத்தத்திற்கு தயாராக நிற்கிறார்கள். யூத ராஜாவாகிய யோசபாத் தனித்து நின்று கொண்டு பயந்து தேவனை நோக்கி அபயமிடுகிறான். எங்கள் தேவனே, அவர்களை நீர் நியாயந்தீர்க்க மாட்டீரோ? எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலனில்லை. நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையை நோக்கி கொண்டிருக்கிறது என்று நியாயாதிபதிகள் 20ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் தேவனை நோக்கி ஒரு விண்ணப்பத்தை விசுவாசத்தோடு அறிக்கை செய்கிறான், உபவாசத்தோடு ஜெபிக்கிறான். பரலோகம் அசைக்கப்பட்டது. கர்த்தர் சொல்கிறார், யோசபாத்தே, நீ பயப்பட வேண்டாம். இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல, தேவனுடையது. நான் உங்களுக்காக யுத்தம் செய்வேன் என்று கர்த்தர் பேசினார். இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர்கள் நீங்கள் அல்ல, யூத மனுஷரே, எருசலேமின் ஜனங்களே, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். நாளைக்கு அவர்களுக்கு எதிராக புறப்படுங்கள். கர்த்தர் உங்களுடனே இருக்கிறார் என்றார். 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் தேவன் பேசி அவர்களை தைரியப்படுத்தினார். ஒரு தேவனை நேசிக்கிற தேவனுடைய பிள்ளை தம்முடைய விண்ணப்பத்தை தேவ சமூகத்தில் வைக்கும்போது அவர் பார்த்து கொண்டு மௌனமாய் இருக்கிறவர் அல்ல. உன்னுடைய ஜெபத்திற்கு பதில் கொடுத்து அதிசயங்களையும் அற்புதங்களையும் காண பண்ணுவார். இது மனிதன் தேவனோடு கூட பேசுதல் ஆகும். தொடர்ந்து கேளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.